வணக்கம் மக்களே, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்மளோட பக்கெட் லிஸ்ட்டு, அதாவது நம்பர் 4 டெம்பிள் இன் USA. ஆமாங்க, நம்ம கோவிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறம் மேலே யூஎஸ்ஏல எப்படி டெம்பிள் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால் உங்களையும் அதில் நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே கார் பார்க்கிங் ஏரியாவில் முதல்ல காரை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. நம்ம ஊர்லலாம் வந்து இந்த பார்க்கிங் அந்த பார்க்கிங் அந்த மாதிரி கைட் பண்ணுறதுக்கெலாம் ஆள் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கோ அங்கே வந்து நம்ம பார்க் பண்ணணும், எந்த காரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணும். ஸோ இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. பார்க்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எனக்கு தமிழ்நாடு ஃபீல் வந்துச்சு. ஏன்னா நம்ம இந்தியாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்தியாவில் கோவிலில் வந்து அடிக்கடி நம்ம போவோம், எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் இங்கே கோவில் போகிறதே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா அங்கே உள்ள சிற்பங்களும் இந்த ஊரில் இருக்கிற சிற்பங்களும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கோவில் உள்ளார தான் என்னால் வந்து வெளி கோபுரத்தை மட்டும்தான் காட்ட முடிஞ்சது, சாமியை வந்து என்னால் காட்ட முடியல. நான் ஃபஸ்ட்டு போனது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெருமாள் கோவிலுக்கு தான் போனேன். ஸோ அதோட வெளி அவுட்டர் கோபுரம் தான் இது. அதுக்கப்புறமேல ஒரு ஐயப்பன் கோவில் போனேன். அந்த ஐயப்பன் கோவிலில் பார்த்திங்க அப்படின்னா அங்கேயும் உள்ளார நம்ம ஆளுக்கு அலோட் கிடையாது. நான் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது பார்க்கும்போது அழகான ஒரு மயிலை பார்த்தேன். ஸோ அது பின்னாடியே போனேன். அதுவும் துரத்திட்டு நம்மளை துரத்துறோம் அப்படின்னு நினச்சி அது ஓடிருச்சு. அதுக்கப்புறம் மேலே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு நாங்கள் திரும்பிட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.